சங்கீதம் 32 8வது வசனத்தின் பொருள் விளக்கம். இந்த வசனத்தில் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அளிக்கும் வழிகாட்டுதலையும் அவர்கள் மீது உள்ள தமது அன்பையும் வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொரு பகுதியையும் பிரித்து விளக்குவோம். நான் உனக்கு போதித்து. கர்த்தர் நம்மை கற்பிக்கிறவர். அவர் நமக்கு ஞானத்தையும் வாழ்க்கையில் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க உதவும் அறிவையும் அளிக்கிறார். இது அவருடைய வார்த்தைகள், வேதாகமம் மற்றும் ஆவிக்குரிய வழிகாட்டுதல் மூலம் நடைபெறுகிறது. நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை தெளிவாக வழிநடத்துகிறார். இது நம்முடைய முடிவுகளையும் தேர்வுகளையும் கர்த்தருடைய சித்தத்திற்கு ஏற்ப அமைக்க உதவுகிறது. உன்மேல் என் கண்ணை வைத்து. இது கர்த்தருடைய பராமரிப்பையும் கவனத்தையும் குறிக்கிறது. அவர் நம்மை எப்போதும் கவனித்து பாதுகாப்பவராக இருக்கிறார். நாம் தனியாக இல்லை, அவருடைய பார்வை எப்போதும் நம்மேல் உள்ளது. உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கர்த்தர் நமக்கு ஆலோசனையாளராக இருக்கிறார். நாம் எதிர்கொள்ளும் சவால்களிலும் முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணங்களிலும் அவருடைய வழிகாட்டுதல் நமக்கு உதவியாக இருக்கும். இந்த வசனம் கர்த்தருடைய அன்பு, வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறது. நாம் அவரை நம்பி அவருடைய வார்த்தைகளை பின்பற்றும்போது அவர் நம்மை சரியான பாதையில் வழிநடத்துவார், நம்மை பராமரிப்பார் மற்றும் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுவார். இந்த வசனம் நமக்கு நம்பிக்கையையும் கர்த்தருடைய வழிகாட்டுதலில் நம்பிக்கை வைக்கவும் ஊக்குவிக்கிறது. வாழ்க்கையில் குழப்பமோ தீர்மானிக்க முடியாத சூழ்நிலையோ இருக்கும்போது இந்த வசனத்தை நினைவுகூர்ந்து கர்த்தரிடம் வழிகாட்டுதல் கேட்கலாம்.